நூறு சதவீதம் ரிசல்ட் திறக்கக்கூடிய ஒரு ஹேர் டை தாங்க நம்ம இன்றைக்கி வந்து ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நம்ம என்ன தான் தண்ணியில் கழுவுனாலும் அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பராக வந்து கையில் அப்படி வந்து பிடிச்சிக்குது. இங்கே பாருங்கள், நான் கழுவு கழுவு எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இன்றைக்கி இந்த ஹேர் டையை நம்ம என்ன பொருளை வச்சு எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு கரு கருன்னு நல்லா போட்ட ஒரு மணி நேரத்தில் உங்கள் முடி வந்து நல்லா கரு கருன்னு மாறணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு நெ நொடியில் உங்கள் முடியெல்லாம் வந்து நல்லா கருமையாக மாறும். ரொம்ப ஒரு சூப்பரான ஹேர் டை தான் இது. மாதத்தில் ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் வந்து போட்டிங்கனாவே போதும், நல்ல கலர் வந்து பிடிச்சிக்குங்க. செம்மையான ரிசல்ட்டை கொடுக்கும். ஓவர் நைட் வச்சு நம்ம எடுத்தாலும் இந்த மாதிரி இருக்கும். நம்ம உடனே ரெடி பண்ணி போட்டாலும் இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்பவுமே ஒரு அருமையான ஒரு ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். ரொம்பவுமே ஹெர்பலான ஹேர் டை, நூறு சதவீதம் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஹேர் டை தான் நம்ம இப்போ எடுத்து ரெடி பண்ண போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா செம்பருத்தி இலையை வச்சு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு சூப்பரான ஹேர் டை தான் இன்றைக்கி இந்த ஒரு பொருளை வச்சு சூப்பராக ரெடி பண்ண போகிறோங்க. நல்லா இந்த ஒத்த செம்பருத்தி இருக்கு இல்லையா, அந்த இலையை வந்து நீங்கள் பறிச்சுக்கோங்க. நல்லா அலசிக்கோங்க, மண் இல்லாமல். அதோட இலைகளை மட்டுமே பறித்து இந்த மாதிரி வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. நல்லா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு செம்பருத்தி இலையை எடுத்துக்கோங்க. நான் தண்ணியில் நல்லா அலசி எடுத்துட்டேன். கண்டிப்பாக மண் இல்லாமல் நல்லா அலசிட்டு இந்த இலைகளை மட்டுமே வந்து பறித்து இப்படி போட்டுக்கோங்க. நல்லா பார்த்துங்க, ரெண்டு கைப்பிடி இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரே ஒரு டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் பொடுசாக கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா சீக்கிரம் வந்து நம்மளுக்கு அரைப்பட்டுரும். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ ஹேர் டை வந்து எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இரும்பு பாத்திரம் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். கண்டிப்பாக இரும்பு பாத்திரம் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து இப்போ கொதிக்கிற மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான செம்பருத்தி பூ வந்து ஒரு அஞ்சு ஆறு பூ வரைக்கும் இதில் சேர்த்துக்கோங்க. இந்த பூவை அப்படியே நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா போதும். அந்த பூவோட சாறு வந்து நம்மளுக்கு நல்லா கிடச்சிரும். பாருங்கள் எப்படி வந்து நல்லா கொதிக்க கொதிக்க இந்த கலர் பாருங்கள், தண்ணி எப்படி மாறுதுன்ட்டு. செம்பருத்தி பூவை வந்து அரைக்கிறத விட அந்த மாதிரி தண்ணியில் கொதிக்க வச்சிங்க அப்படின்னா அந்த பூவோட எசன்ஸ் எல்லாமே ஃபுல் அந்த தண்ணியில் வந்து நல்லாவே இறங்கிரும். இப்போ இது நல்லா இறங்குனதுக்கப்புறம் நம்ம ஃபில்ட்ரு பண்ணுறப்ப இந்த பூவை மட்டும் எடுத்தால் போதுங்க, தண்ணி வந்து நல்லா சூப்பராக கலராக மாறிடும். இப்போ ரெண்டு நிமிஷம் மட்டும் இதை நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், அந்த பூவோட கலர் எல்லாம் மாறி நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ இந்த பூவை மட்டும் நம்ம தனியாக எடுத்துட்டோம் அப்படின்னா சாறு மட்டும் நம்மளுக்கு இந்த ஹேர் டைக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு எசன்ஸு. இப்போ இது நல்லா கொதி ஆகட்டும்னு ஒரு ஒரு நிமிஷம் விட்டுறலாம். இப்போ நல்லா கொதி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலான்னா இந்த பூவை நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அந்த பூவை மட்டும் நம்ம தனியாக எடுத்துடலாம். இப்படி ஓரமாக இப்படி ஒதுக்கி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நம்ம சல்லடையெல்லாம் வச்சு வடிகட்ட தேவையில்லை. இந்த பூவை மட்டும் இந்த மாதிரி நம்ம எடுத்துகிட்டு இதை நல்லா பிழிஞ்சு விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ அதோட எசன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இது நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற செம்பருத்தி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அரைக்கிறத நல்லா பேஸ்ட்டாக இலைகள் இல்லாமல் நல்லா அரைச்சிடணுங்க. அப்போ தான் வந்து நம்ம தலைக்கு அப்ளை பண்ணுறப்ப நல்லா ஈஸியாக இருக்கும். இது நல்லா ஒரு ஷாம்பு மாதிரி தான் இருக்குது இந்த ஹேர் டை. இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம்.
இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா குக் ஆகணும். இப்போ இதில் அடுத்ததாக ஒரே ஒரு பொருள் கருஞ்சீரகம். கருஞ்சீரகத்தை நல்லா வறுத்து பொடி பண்ணி சலிச்சு வச்சுக்கோங்க. அதை வந்து நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இந்த கருஞ்சீரக பவுட்ரு சேர்த்துக்கிறேன். பவுட்ரு இருந்தால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா கருஞ்சீரகத்தை நல்லா வறுத்து பொடி பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து இந்த மாதிரி நீங்கள் குக்காக குக்காக பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கருப்பாக மாறி வரும். இந்த க்ரீன் கலர் இருக்கிறது வந்து நல்லா உங்களுக்கு ஒரு கருப்பு கலராக வந்து மாறிடும். வெறும் தண்ணியில் சேர்க்காம இந்த செம்பருத்தி பூவை நல்லா வேக வச்சு அந்த தண்ணியில் இதை நீங்கள் சேர்க்குறப்ப நல்லா இந்த ஹேர் டை வந்து ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்கும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா இதை கொதிக்க விட்டுறலாம். பாருங்கள், நல்லா வந்து திக்காக திக்காக கலர் வந்து நல்லா மாறி வருது. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்லா ஒரு ஷாம்பு யூஸ் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த கண்டிஷனுக்கு வந்துருச்சு. அந்த நம்ம சேர்த்த தண்ணி எல்லாம் வந்து நல்லா வந்து அந்த செம்பருத்தியோட ஒன்றா சேர்ந்த வரவு இந்த மாதிரி திக்காக நம்மளுக்கு கிடைக்கும். அவ்வளோதாங்க. இது நல்லா ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும் நம்மளுக்கு. இப்போ இது நல்லா குக் ஆயிருச்சு. இப்போ கீழே இறக்கி வச்சு நல்லா ஆற வச்சிடலாம். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. நல்ல ஒரு டார்க் க்ரீனாக வந்து நம்ம ரெடி பண்ணோம். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா கலர் வந்து நல்லா மாறி நல்ல ஒரு பிளாக் கலரில் சேஞ்ச் ஆயிடுச்சு. இது நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் வச்சுருந்தாவே போதும், நல்ல ஒரு கலர் வந்து மாறிடும். ஏன்னா அந்த இரும்பு கடாயில் நம்ம வச்சுருக்கிறதுனால கலர் வந்து நல்லா சூப்பராக மாறி கொடுக்கும். இப்போவே நல்லாவே கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இதை நல்லா ஆற விட்டுட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வந்து ஆற விட்டாச்சு. இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ் எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்ம தலையில் வந்து நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதை நீங்கள் ஓவர் நைட் வச்சு கூட அப்ளை பண்ணலாம். இன்னுமே நல்லா கரு கருன்னு மாறிடும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு அந்த பேஸ்ட் வந்து நல்லா கெட்டியாகி ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருச்சு. செமையாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது எப்படி தலையில் அப்ளை பண்ணலான்ட்டு நம்ம பார்த்துடலாம். தலை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயில் பஸ் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட் நாள் நல்லா குளிச்சுட்டு இந்த மாதிரி முடியை பகிர்ந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்து இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோ. இது செம்பருத்தி இலை நரமுடி மட்டும் இல்லைங்க, இது நூறு பர்சன்ட் வந்து இயற்கையான ஒரு ஹேர் டையும் கூட. அது மட்டும் இல்லாமல் முடி வளர்ச்சி, எங்களுக்கு சுத்தமாக முடியே வளர மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது நல்லா முடியை வந்து நல்லா க்ரோத் பண்ணி கொடுக்கும். முடி வந்து நல்லா சைனிங்காக நல்லா சூப்பராக இருக்கும். எவ்வளோ தான் ட்ரையாக இருந்தாலும் இந்த ஹேர் டை வந்து நீங்கள் போட்ட செகண்டில் முடி வந்து நல்லா நைஸாக இருக்கும். கண்டிப்பாக ஷாம்பெல்லாம் எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சுருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக முடி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இது ஈஸியாக இருக்கும் சார். இப்படி வச்சிங்கன்னா இப்படி வழுக்கிட்டு போகும், அந்த மாதிரி இருக்கும் இந்த ஹேர் டையு. நல்லா வலு வலு வலுன்னு இந்த மாதிரி ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இது கீழே வந்து வலியாது. நல்லா போட்ட ம செகண்டில் நல்லா வலுவலுன்னு முடியல அப்ளை பண்ணால் ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் ஊற வச்சுருங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குது அப்படின்ட்டு. அப்ளை பண்ணிவிட்டு இப்படி ஒரு கொண்டை போட்டுருங்க. அவரியில் சேராது, மருதாணி ரெட் ஆகுது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த செம்பருத்தி இலை ஹேர் டையை நீங்கள் வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் வந்து யூஸ் பண்ணுங்கள். முடியும் நல்லா கரு கருன்னு வரும். அதே மாதிரி முடி உதிர்தலை கட்டுப்படுத்தி நல்லா முடி வளர்ச்சியை கொடுக்கும். செம்மையாக ரிசல்ட்டும் கொடுக்கும் நம்மளுக்கு. ஃபைனலாக இந்த மாதிரி வந்து ப்ரஷ் எடுத்து சொட்டை இல்லாமல் எல்லா பக்கமும் டச் பண்ணி விட்டுருங்க. ஒரு ரெண்டு கைப்பிடி போட்டிங்க அப்படின்னா நல்லா லாங் ஹேருக்கே வந்து அப்ளை பண்ணலாம். அவ்வளோதான். இந்த ஹேர் டை வந்து யார் வேணாலும் எந்த வயதினர் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இதில் எந்த ஒரு அலர்ஜியும் இல்லை, சைடு எஃபெக்ட் எதுவும் கிடையாது, தலை வலிக்காது. அதனால் எல்லா வயதினருமே இது வந்து யூஸ் பண்ணலாம். அவ்வளோதாங்க. பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஃபுல்லாக இப்போ அப்ளை பண்ண செகண்டில் எப்படி இருக்குது பாருங்கள். இது ஒரு மணி நேரம் நல்லா ஊற வைக்கிறப்ப இன்னுமே கலர் வந்து அந்த செம்பருத்தி தண்ணி சேர்த்தோம் இல்லையா, கருஞ்சீரகம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா கருமையாக தெரியும்.
ஒரு மணி நேரம் அலசுனதுக்கப்புறம் இது வாரத்தில் கண்டினியூவாக ரெண்டு டைம் வந்து போடுங்க. மாதத்தில் வந்து எட்டு டைம் ஆயிரும். கண்டிப்பாக உங்கள் நரைமுடியெல்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் சூப்பராக வந்து கருப்பாக மாறிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.